தாய்நாடு மக்கள் கட்சி சார்பாக தமிழ்நாட்டில் எங்கு பிரச்சனைகள் நடந்தாலும் முதல் குரல் கொடுப்போம். அது பறையர் சமுதாயம் என் அண்ணன் தான், தேவேந்திரகுல சமுதாயம் என் அண்ணன் தான், நாடார் சமுதாயம் என் அண்ணன் தான். அண்ணன் தம்பிகளுக்குள்ள சண்டை போட்டுக்கிறோம். வேற எவன் உள்ளக்க வந்தாலும் தூக்கி போட்டு மிதிப்போம். எங்களுடைய ஒற்றுமையை எவன் பிரிச்சாலும் நாங்கள் வேடிக்கை பார்க்க மாட்டோம். ஏதோ அந்த மேடை கிடைச்சிருச்சுன்னா நான் பேச மாட்டேன். மேடையே இல்லைன்னாலும் கிழிச்சு தொங்க விட்டுருவேன். எனக்கு வந்து போலீஸுக்காரனும் பிடிக்காது. இந்த நாட்டில் வந்து 1ஆம் நம்பர் அயோக்கியனால காவல்துறை தான். காவல்துறை அதிகாரிகள் நேர்மையா இருந்தா தமிழ்நாட்டு மக்களை எவனும் தொட முடியாது. நம்ம அனுமதி கொடுக்கறதுக்கு கோர்ட்டுக்கு போறோம். கோர்ட்ல நீதிபதி நல்ல மனுஷனா அண்ணன் ஒருத்தர் சொன்னாரு, அவரு கேவலமா பேசினார். அதெல்லாம் சொன்னேன்னா நீதிபதியை செத்து போயிடுவார். அந்த அளவுக்கு கேவலமா இருக்கு நீதித்துறையே, கேவலமா போச்சு. 5 லட்சம் கொடுத்தா 10 லட்சம் கொடுத்தா நீதிபதியை கூட விலைக்கு வாங்கிடலாம்ன்ற அளவுக்கு கேவலமாயிருச்சு. என் மேல வழக்கு போட்டாலும் பரவாயில்ல, காவல்துறை வழக்கு போட்டாலும் பரவாயில்ல, பிறப்பும் இறப்பும் ஒரு தடவை தான். காவல்துறை அதிகாரிகளுக்கு முதல் சொல்லிக்கிறேன், நாம் தமிழர் கட்சியை தடுத்தே நிறுத்த முடியாது. நான் ஏற்கனவே பதிவும் போட்டேன். என்ன போட்டேன் தெரியுமா? அனுமதி கொடுத்தாலும் கொடுக்காவிட்டாலும் நாங்கள் அந்த கூட்டத்தில் கலந்து கொள்வோம், நடத்துவோம் என்பதுதான் எங்களுடைய நோக்கம். காவல்துறை அதிகாரிகள் ஏதோ கவர்மெண்ட் பணம்ன்றீங்க, மக்களுடைய வரி பணம். ஸ்டாலினுக்கு வேலைக்காரனா இருக்கிறீங்க நீங்க. நீங்க பூரா எங்களுக்கு தான் வேலைக்காரன், ஸ்டாலினே எங்களுக்கு தான் வேலைக்காரன். தமிழ்நாட்டில் இருக்கிற அமைச்சர் இருக்கான் பாத்தீங்களா, அமைச்சர், எம்எல்ஏ, எம்பி, வந்தேரிகள் போனவன் எல்லா பேருமே என்னுடைய வேலைக்காரன். நான் போய் அவனை தேடவே மாட்டேன். அவன்கிட்ட ஒரே வார்த்தை கேட்பேன், எனக்கு செஞ்சு கொடுத்தா செஞ்சு கொடுறேன், இல்லைன்னா போயிட்டே இருப்பேன். எந்த துறையாக இருந்தாலும் சரி, அது நீதிபதியாக இருக்கட்டும், கலெக்டராக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், மக்களுடைய வேலைக்காரனா முத வேலையை பாருங்க. ஊழல் லஞ்சம் தலைவிரிச்சு ஆடுது. திராவிடம் என்பது ஆபத்து. திராவிடத்தை இந்த 2026 களை எடுப்போம். ஏன்னா தமிழ் சமுதாயம் ஒன்று சேராமல் நம்ம அவனை களையெல்லாம் எடுக்க முடியாது. நம்ம என்ன பண்ணுவோம், பேசிட்டு இந்த அண்ணன் வந்தாங்க, மேடையை பார்த்தாங்க, போயிட்டாங்கன்ட்டு. எங்கெல்லாம் திராவிட அடிமைகள் இருக்கிறார்கள். ஏன்னா திராவிட கொத்தடிமைகளாகவே வாழ்ந்துட்டாங்க நம்ம ஆளுக போய். டேய் போதுமுடா, இனிமே அவனுக்கு அடிமையாக இருந்து எம்எல்ஏ ஒரு சீட்டு கொடுப்பேன், 2 சீட்டு கொடுப்பேன், இப்படியே நீ வாழ்ந்துட்ட. நம்ம சமுதாயத்தில் நிறையா இருக்கிறாங்கடா, நம்ம 100 அமைச்சர் ஆகணும், 100 எம்எல்ஏ ஆகணும்ன்றதை சொல்லி கொடுங்க. ஒரே ஒரு சமுதாயத்துக்கு ஒரு கொத்தடிமையாக ஒருத்தனை வச்சிருவாங்க. எல்லா சமுதாயத்திலும் கொத்தடிமைகள் தான் எம்எல்ஏ, எம்பி, அமைச்சர், மாவட்ட செயலாளர் இருப்பான். சொந்த வரலாறு தெரியாது, சொந்தத்தோட சமுதாயத்தோடைய மக்களுடைய கஷ்ட நஷ்டம் தெரியாது. பணம் அவனுக்கு பணமும் பதவி ஏசி ரூம்பு, பணமும் பதவியும் ஏசி ரூம்பு நிரந்தரம் அல்ல. நீ விட்டுட்டு போறிய உன் வரலாறு தான் நிரந்தரம். பணத்தை வந்து ஒழிச்சிட்டு அதுக்காக திருட்டுத்தனமாக வந்து ஒழிச்சிக்கிட்டு அதுக்கு ஐயா பணத்தை கொள்ளையடிச்சிட்ட காப்பாற்றுறதுக்கு 4 வாட்ச்மேன் தேடணும். பணமே இல்லை என்றாலும் மக்கள் தான் நம்மளுக்கு பணம், நம்மளுடைய செல்வாக்கு செல்வம் எல்லாமே இந்த மக்கள் தான். மக்களுக்காக நாம் தமிழர் கட்சி எங்கு முன்னெடுத்தாலும் தாய்நாடு மக்கள் கட்சி சார்பாக முதல் ஆளா நிற்பேன். மீண்டும் சொல்கிறேன், காவல்துறை ஓயாமல் இந்த அனுமதி வாங்குறது, இந்த கோர்ட்டில் பணம் கட்டுறது, அது இதெல்லாம் கேட்டீங்கன்னா காவல்துறையே இருக்காது. ஏன்னா இன்னைக்கு டோல்கேட்டெல்லாம் உடைக்கிறாங்க, டோல்கேட்டை உடைச்சு சுக்குநூறு ஆக்குறாங்க. நாங்கள் காவல்துறையை பூட்டு போட்டு இனிமேல் எங்களுக்கு போலீஸே வேணாம், நாங்கள் வாட்ச்மேன் வச்சுக்கிறோம்டான்றோம். ஏன்னா நாங்கள் காசு கொடுக்க, உனக்கு காசு கொடுக்கறதுக்கு நாங்களே 4 வாட்ச்மேனுக்கு காசை கொடுத்து வச்சுக்கிறோமே. போலீஸும் வாட்ச்மேனும் ஒன்று தானே. அக்கா காக்கி சட்டை போட்டால் கடவுள் இல்லை. காவல்துறை முதல் ஒழுக்கத்தோடு நடந்து கொள்ளுங்க. இதுவே முதலும் கடைசியும். தமிழ்நாட்டில் எங்கிட்ட தான் வந்து நீங்கள் நிற்கணும். இன்னைக்கு ஸ்டாலின் நிற்பீங்க, நாளைக்கு இதே மேடையில் வந்து எங்க கூட நிற்பீங்க. நாங்கள் சொல்றதை தான் நீங்கள் கேட்பீங்க. மக்களுக்காக போராடுவோம் என்றும் உங்களில் ஒருவன் தாய்நாடு மக்கள் கட்சி AK Bhoomirajan. நன்றி, வணக்கம்.